அனைவருக்கும் வணக்கம். உழுது உன் சுந்தர் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல நம்ம வந்து பசுமை கருத்தரங்கு வந்திருந்தோம். இங்கே நம்ம நிறைய வகையான மரபு காய்கறி காட்சிப்படுத்தியிருக்கோம். ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா இந்த முள் சௌ சௌ இது வந்து கொண்டு வந்தார். சேலத்துலேருந்து வந்தார். ஏற்காடுல அங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய சௌ சௌ உற்பத்தி பண்ணுறாங்க சந்தைக்காக. ஆனால் அவங்க வந்து தங்களோட வீட்டு தேவைக்காக இந்த மாதிரி ஒரு ரகம் வளர்க்குறாங்க. அது ஃபுல்லாக முள்ளு முள்ளாக இருக்குது அந்த காய் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா. இது மாதிரி ஒரு ஆறு ஏழு ரகம் அவர் வச்சிருக்காரு அந்த சவு சவுலேயே பார்த்தீங்கன்னா. ஆனால் அது எல்லாமே இன்றைக்கி உற்பத்தி ஆகிறதில்ல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டு ரகம்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த காய்கள் வந்து இப்போ வரக்கூடியது மழை மழைன்னு அந்த ஹைப்ரிட் ரகங்கள் தான் வருது. ஆனால் இந்த ரகங்கள் வந்து சுவை நல்லாயிருக்கும், இது மேலே முள் நிறையா இருக்கும், ஆனால் இது யாரும் விரும்புறதில்லை அப்படின்னு சொல்லி இதை பாதுகாக்கணுன்ற மாதிரி அவர் கொண்டு வந்து வச்சிருந்தாரு. நான் விதைக்காக இதை முளைப்பு இருக்கிறதுனால இதை நான் வாங்கிட்டு வந்தேன். இன்னும் நிறைய நம்ம பயன்படுத்த நிறைய பொருட்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ரகங்கள் புதிய ஹைப்ரிட் ரகங்கள் வந்ததால் மரபு ரகங்கள் வழக்கு வந்துட்டே இருக்குது. அப்போ நம்ம இதை தேட ஒன்று ஒன்று கவனம் செலுத்தி அதை தேடி மறுபடியும் நம்ம உணவுல கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த சவு சவு கொண்டு போகிறோம், பார்ப்போம். அடுத்த வருஷம் இது விதை பெருக்கி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போகணும். நன்றி.